சகோதர பாசம். இன்றைய முதல் வாசகம் சகோதரர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பாச பிணைப்பு மற்றும் போராட்டத்தை பற்றி நமக்கு எடுத்து கூறுகின்றது. மனிதரின் இயற்கை குணமே என்ன தெரியுமா? சகோதரர்கள் சண்டையிட்டுக் கொள்வதுதான். ஒரு வீட்டில் இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, அல்லது இரண்டுமே பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, இருவரும் என்ன செய்வார்கள்? சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒரு காலகட்டம் வரும்பொழுது பெரியவர்களான பிற்பாடு சண்டையிட்டுக் கொள்ள மாட்டார்கள், பாசத்தை வெளிப்படுத்த ஆரம்பிப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். அங்கு பாருங்கள், யாக்கோப்பிற்கு பனிரெண்டு புதல்வர்கள் பிறந்தார்கள். அந்த பனிரெண்டு புதல்வர்களில் பதினோரு பேர் ஒரு பக்கமும் யோசேப்பு மட்டும் தனியாக ஒரு பக்கம் நின்று கொள்கிறார்கள். இதில் பதினோரு பேர் சேர்ந்து யோசேப்போடு சண்டை போடுகிறார்கள். இந்த சண்டை போட ஆரம்பித்து முதலில் வென்றது யார் என்று கேட்டால் பதினோரு பேர் வென்று யோசேப்பை தனியாக விட்டு கொலை செய்வதற்கும் முயற்சி செய்கிறார்கள். பிற்பாடு விற்றும் விடுகிறார்கள். அதற்கு பிற்பாடு யோசேப்பின் கை ஓங்கியது. அவர் தனியாக எகிப்தில் நின்று பதினோரு பேரையும் பாடாய் படுத்தி எடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இது சண்டை போல தோன்றினாலும் கூட இறுதியில் யோசேப்பு நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம் என்னவென்று கேட்டால், சண்டை அல்ல, அன்பே பெரிது, அதிலும் சகோதர பாசமே பெரிது என்பதைத்தான் இறுதியில் கற்றுத்தருகின்றார். இந்த பதினோரு பேரும் சண்டை போட்டுக் கொண்டார்கள் அல்லவா? பதினோரு பேரும் யோசேப்பும். இவர்கள் சண்டை போட்டுக் கொண்ட காரணம் என்ன தெரியுமா? அதுவும் ஒரு பாசத்திற்காகத்தான். தந்தையின் பாசத்திற் பாசத்திற்காகத்தான் சண்டை போட்டுக் கொண்டார்கள். யாருக்கு தந்தையின் பாசம் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதினோரு பேரும் யோசேப்பும் ஒரு அணியாக நின்று கொண்டு சண்டை போட்டுக் கொண்டார்கள். இறுதியில் எது வென்றது? சண்டை வென்றதா அல்லது பாசம் வென்றதா? நிச்சயமாக பாசம் தான் வென்றது. அன்பார்ந்தவர்களே, நமது வீட்டிலும் கூட குழந்தைகள் அல்லது நாம் கூட பெரியவர்களாக இருக்கலாம், சகோதரர்கள் அல்லது சகோதரிகளிடையே சண்டை வருவது சகஜம்தான். ஆனால் ஒருபோதும் சண்டை வெல்லக்கூடாது, மாறாக சகோதர பாசம் தான் வெல்ல வேண்டும் என்பதை யோசே யோசேப்பு நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார். சகோதர பாசம் வெல்லட்டும்.